கர்த்தருடைய பரிசுத்தமான நாம மகிமைப்படுவதாக. ஆசீர்வாதமான ஒரு நல்ல காலவேளையிலேயும் அனுதின மன்னா என்கிற வேத தியானத்தினால் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த சந்தோஷம். கிருபையாய் கர்த்தர் நமக்கு ஒரு நாளை கூட்டி கொடுத்திருக்கிறார். இந்த நாள் மே மாதம் இருபத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை காலவேளை. இந்த காலவேளையிலேயும் ரோமருக்கு எழுதின நிருபம் ஒன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை வாசிக்கிறேன். விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினால் வெளிப்படுத்தப்படுகிறது. நீதிமான் விசுவாசத்தில் பிழைக்கிறானாம். அப்படியானால் அந்த விசுவாசம் அவனுக்கு எங்கே இருந்து வருகிறது? சுவிசேஷத்தினாலே தான் விசுவாசமே வருகிறது. ஒரு நீதிமானுடைய வாழ்க்கையில் சுவிசேஷம் மிக மிக முக்கியமானது. அந்த சுவிசேஷம்தான் அவனுக்குள்ளே விசுவாசத்தை கொண்டு வருகிறது. அந்த விசுவாசத்தினால் தான் அவன் பிழைக்கிறான். அப்படியானால் நீதிமான் அறிந்து கொண்ட சுவிசேஷம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுவிசேஷம் சொன்னாலே இயேசுதான். இயேசுதான் சுவிசேஷம். இயேசுவில் என்ன சுவிசேஷம் இருக்கிறது? இயேசுவிலே ரட்சிப்பு இருக்கிறது, பாவ மன்னிப்பு இருக்கிறது, பரிசுத்தாவின் சந்தோஷம் இருக்கிறது, இயேசுவிலே நித்திய ஜீவன் இருக்கிறது, நித்திய வாழ்க்கை இருக்கிறது, பரலோகம் இருக்கிறது. இதெல்லாம் இயேசுவில தான் இருக்கிறது. இந்த இயேசுவாகிய சுவிசேஷத்தை ஒரு நீதிமான் கேட்கும் பொழுது, ஒரு மனிதன் கேட்கும் பொழுது, அவன் அந்த நீதிமானாக இருக்கிற அவன் அதை விசுவாசிக்கிறதுனால, இயேசுவுக்குள்ளே எனக்கு இவ்வளோெல்லாம் ஆசீர்வாதம் இருக்குன்னு சொல்லி விசுவாசிக்கிறதுனால அவன் பிழைக்கிறான். அல்லேலூயா. இந்த காலவேளையில் என்னுடைய வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளே, நீங்கள் இயேசுவை குறித்து கேள்விப்படுகிற சுவிசேஷமானது உங்களை பிழைக்க வைக்கும். நீங்கள் மடிந்து போக மாட்டீர்கள், நீங்கள் அழிந்து போக மாட்டீர்கள். காரணம், இயேசுவிலே உங்களுக்கு நித்திய ஜீவன் இருக்கிறது. இயேசுவிலே உங்களுக்கு நித்திய ஆசீர்வாதங்கள் இருக்கிறது. இயேசுவிலே உங்களுக்கு நித்திய மேன்மை இருக்கிறது, நித்திய பரலோகம் இருக்கிறது. இதெல்லாம் இயேசுவில தான் இருக்கிறது. ஆகவே நீங்கள் இயேசுவாகிய சுவிசேஷத்தை கேட்டதினாலே நீங்கள் ஒரு நாளும் மரித்து போவதில்லை, நீங்கள் பிழைப்பீர்கள். அல்லேலூயா. வார்த்தையை விசுவாசிங்க, அறிக்கை செய்யுங்க, பிழைத்து கொள்ளுங்கள். கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தையை கேட்டு விசுவாசத்தினால் வருகிற பிழைப்பை அவர்கள் பெற்றுக்கொள்ள உதவி செய்யுங்கப்பா. இந்த சுவிசேஷம் இவர்களுக்கு மட்டுமல்ல, மற்றவர்களுக்கு சொல்ல கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன்.